இது என்ன தெரியுமா?
என்னம்மா இது?
இது ரேஷன் கடையில் 35 பொருட்கள் நிரம்பிய ஒரு மளிகை தொகுப்பு. இது கூட்டுறவு சங்கம் மூலியமாக தர்றதா சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ரேஷன் கடையில் கிடச்சிது, அதனால் வாங்கி பார்க்கலாமேன்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதில் பருப்பு வகைகள், செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய், மளிகை ஜாமான், அதை விட்டா நிறைய சிறுதானிய வகை இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சரி, இதை எப்படி நம்ம நேயர்களுக்கு கூட ஒரு ரிவ்யூ கொடுக்கலாம்ல, அதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
இதில் ஒரு சில பொருள்கள்லாம் எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை.
ம்.
சரி, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ம்.
பெருங்காயத்தூள் கொடுத்துருக்காங்க பாரு இதில். இது வந்து செக்கில் ஆட்டினது. இது பாரு, இந்த ஏலக்காய் வந்து அந்த அளவு சூப்பராக இல்லை.
ம்.
அதே மாதிரி இது நைலான் ஜவ்வரிசி இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறதில்ல, மாவு ஜவ்வரிசி தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
இது வந்து இப்போ சிறுபருப்பு பாரு, ஹைபிரிட் பருப்பு, பாலிஷ்டு பருப்பு, இதுவும் நம்ம யூஸ் பண்ணுறது இல்ல.
ம்.
அதே மாதிரி பட்டாணியில நிறைய சுருக்கு சுருக்கமா இருக்கு. இது செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி பட்டாணியா நம்ம யூஸ் பண்றோம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா எந்த கடையிலயும் வச்சில்ல.
ம்.
நல்ல குண்டு குண்டா இருக்கிறதா வச்சிருப்பாங்க. இதே மாதிரி தான் நடக்கல்லையும் இருக்கு.
ம். ம்.
நிறைய பாரு, சுருங்கி சுருங்கி இருக்கு.
ம். ம். பார்த்தா தெரியுது.
எப்படி இருக்கு பாரு. எல்லாமே சூப்பர்னு சொல்லிட முடியாது. எனக்கு சிறுதானியம் ஓகே.
ம்.
அதுக்கப்புறம் துவரம்பருப்பு சூப்பர்னு சொல்லலாம். ஏறத்தாழ கடையில கொடுக்குற அளவுக்கு இருக்கு.
ம்.
ஏன்னா எப்போதும் ரேஷன்ல ஒரு மாதிரி பருப்பு கொடுப்பாங்கல்ல. ஆனா எனக்கு கொண்டக்கடலை கூட பிடிக்கல. வெள்ளை கொண்டக்கடலை தான் கொடுத்துருக்காங்கனாலும் சொத்த கொண்டக்கடலையும் இருக்கு, நிறைய சுருங்கின கொண்டக்கடலையும் இருக்கு அதுல.
ம்.
கடலப்பருப்பு ஓகே, துவரம்பருப்பு ஓகே.
ம்.
இது வந்து சால்ட்டு தான் கொடுத்துருக்காங்க, நம்ம கல்லுப்பு கொடுக்கல.
ம்.
அதுக்கப்புறம் சரி, ரெண்டு வகை சர்க்கரை கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் டேஸ்ட் பார்த்தா தான் தெரியும். அந்த வெள்ளை சர்க்கரையை விட்டு நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் நம்ம டேஸ்ட் பார்க்கணும். அதே மாதிரி இதை ஓப்பன் பண்ணாதான் தெரியும். புளி 100 கிராம் தான் வந்திருக்கு, ரொம்ப கம்மி.
ம். ம்.
ஒரு ஃபேமிலிக்கெல்லாம் அது பத்தாது.
ம்.
அதே மாதிரி இது பருப்பு வகைகள்லாம் எவ்வளோ நம்ம வெயிட் போட்டு பார்த்தரலாம் நம்ம, அப்போ தான் கரெக்டாக சொல்ல முடியும்.
ம்.
ஆல்மோஸ்ட் எல்லாம் 100 to 200 gram, கால் கிலோவுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஃபுல்லாக சொல்லிட முடியாது கால் கிலோ மீறி இருக்குன்னு.
ம். ஆமாம் ஆமாம்.
பத்தியா?
ம். எதுவுமே 250 தாண்டலை போல இருக்கே.
200 கிராம், 100 கிராம், 150 கிராம். ஏலக்காய் எவ்வளோ தெரியுமா இருக்கு? 6 கிராம் தான் இருக்கு.
அச்சோ.
இதெல்லாம் பாரு, 50 கிராம் கூட நிறைய இருக்கு.